என்ன அஜி, ஈரோடுல இடைத்தேர்தலாம் களை கட்டுது போல. நம்ம ஈரோடு அண்ணனுக்கு ஒரு போனை போட்டுருவோமா?
போடுங்க போனை பார்ப்போம். என்ன தம்பி கால் பண்றான்? ஹலோ.
ஹலோ அண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ஆ சொல்லு தம்பி, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோண்ணே. அப்புறம் உங்க தொகுதியில இடைத்தேர்தல் களை கட்டுது போலயே.
அட ஆமாடா தம்பி, ரெண்டாவது முறையா இடைத்தேர்தல், பார்ப்போம்.
சரிங்கண்ணே, யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா இல்லையா?
தம்பி நீ என்ன கேட்க வரேன்னு எனக்கு புரியுது. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டோம், ஒருத்தர் ரூபா கூட காசு கொடுக்கல. படிச்சவங்க, பண்பானவங்க, நேர்மையா வந்து தேர்தல் களத்துல நிக்கிறாங்க. எப்பயுமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு. இந்த தடவை இடைத்தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா சீதாலட்சுமி நிற்கிறாங்க, நல்லா படிச்சிருக்காங்க. என் குடும்பத்தோட ஒட்டுமொத்த ஓட்டுமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான். அது யார் நின்னாலும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப சரியா சொன்னீங்கண்ணே. ஈரோடு கிழக்கு தொகுதியில நம்மள மாதிரி மாற்றம் வேணும்னு நினைக்கிற எல்லாரும் உறுதியா மைக் சின்னம் தானே வாக்கு செலுத்தணும். ரொம்ப நன்றிங்கண்ணே, களத்துல சந்திப்போம்.
சிறப்புடா தம்பி. நமது சின்னம் மைக் சின்னம், நம்ம அண்ணன் சீமான் சின்னம் மைக் சின்னம். ஓகே, நன்றிடா.